வணக்கம். சமீப காலங்களில் திரையுலகங்களில் சேர்ந்தவர்கள்லாம் Divorce Divorce டைவர்ஸ்ன்னு பிரிஞ்சிட்டே இருக்காங்க. ஏன் இப்படி Divorce பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு கூட்டம், அவங்க Divorce பண்ணால் உனக்கு என்னையா அப்படின்னு இன்னொரு கூட்டம், அவங்க இஷ்டம் அவங்க பண்ணுறாங்க, இதில் விமர்சனம் சொல்கிறதுக்கு நம்ம யாரு அப்படின்னெல்லாம் இருக்கிற இந்த விஷயத்தை திரும்ப திரும்ப நானும் கூட ஒரு வீடியோ பேசியிருக்கேன். இதை பற்றி பேசும்போது எனக்கு RK Selvamani sir, director RK Selvamani சாரும் நடிகை ரோஜா அவர்களும் அந்த வாழ்க்கையை தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் அந்த வாழ்க்கையை சொல்கிறத விட ஆர்கே செல்வமணி அவர்கள் ஒரு பிரம்மாண்டமான ஒரு மேடையில் கமல், ரஜினி உட்பட எத்தனையோ பிரபலங்கள் இருக்கிற அந்த மேடையில் ஆர்கே செல்வமணி அவர்கள் அந்த மேடையில் சொன்ன அந்த விஷயத்தை தான் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது ஆர்கே செல்வமணி அவர்கள் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் சாரால அறிமுகப்படுத்தப்பட்ட டைரக்டர். புலன் விசாரணை அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலமா ஆர்கே செல்வமணி அவர்களை நம்ம தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தினார். அதை அடுத்து திரும்பவும் அடுத்த வாய்ப்பு ஒன்று தராரு. அது வந்து ஜாக்பாட் வாய்ப்பு அப்படின்னு தான் சொல்லணும். அது வந்து கேப்டன் பிரபாகரன் அப்படிங்கிற புரட்சி கலைஞர் கேப்டனுடைய படத்துக்கு அவரை டைரக்ட் பண்ண சொல்றாரு. அந்த படம் தான் கேப்டனுக்கு 100வது படமாகவும் அமையுதுங்கிறது கேப்டனுக்கும் சரி ஆர்கே செல்வமணியுடைய திரை வாழ்க்கையிலையும் சரி மறக்க முடியாத ஒரு கல்வெட்டு பதிவு தான் அது. இதை அடுத்து அவர் என்ன பண்றாரு, செம்பருத்தி அப்படின்னு ஒரு படத்தை எடுக்கிறார். அந்த செம்பருத்தி படத்தை வேற ஒரு நிறுவனத்தோடு சேர்ந்து இவரே தயாரிக்க ஒரு வேண்டிய ஒரு சூழ்நிலையும் வருது. அதை சமாளிக்கிறார். வழக்கம் போல ஹாட்ரிக் 3வது படமும் அங்க ரோஜாவை வைத்து நடிக்க எடுக்கிறாரு. ரோஜாவுக்கு அதுதான் முதல் படம். அதாவது ரோஜாவை நம்ம தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தினதே ஆர்கே செல்வமணி அவர்கள் தான். அதாவது விஜயகாந்த் அவர்களுக்கு புலன் விசாரணை திரைப்படம் தான் எனக்கு நீ கொடுத்த கல்யாண பரிசையா அப்படின்னு கேப்டன் வந்து ஆர்கே செல்வமணிகிட்ட சொல்றாரு. ஆர்கே செல்வமணி அப்படிங்கிற ஒரு அற்புதமான டைரக்டரை நமக்கு கேப்டன் கொடுத்தாரு இல்லையா? அதனுடைய அடுத்தடுத்த கட்ட வளர்ச்சியால ஆர்கே செல்வமணியுடைய வாழ்க்கையில கிடைத்தது தான் நடிகை ரோஜா. நடிகை ரோஜாவை அறிமுகப்படுத்துறாரு. அந்த படத்திலே இருவருக்கும் காதல் மலர்கிறது. அதற்கு பிறகு அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதற்கு அப்புறமும் அவங்க தொடர்ந்து பல படங்கள்ல நடிச்சாங்க. எத்தனையோ நல்ல நல்ல கதாபாத்திரங்கள்லாம் பிரமாதம் பண்ணியிருப்பாங்க ரோஜாங்கிறது நமக்கு தெரியும். அதற்கு பிறகு ஆந்திர தேசத்துல, அக்கட தேசத்துல அவங்க எம்எல்ஏவாகி அமைச்சராக இருந்ததெல்லாமே நமக்கு தெரியும். பெரிய புகழ்பெற்ற ஒரு அரசியல்வாதியா அங்க இன்னமும் ஜொலிச்சிட்டு இருக்காங்க ரோஜா. இதற்கு நடுவுல தான் ஒரு திரைப்பட விழா நடக்குது. அந்த விழாவில் ஆர்கே செல்வமணி அவர்கள் ஓப்பனா மனம் திறந்து ஒரு விஷயத்த சொல்றாரு.
நானும் ரோஜாவும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்ட அடுத்தடுத்த நாட்களில் வந்து எங்களுக்குள்ளார சண்டைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. நான் என்ன சொல்கிறேனோ அது அவங்களுக்கு பிடிக்கலை, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அது எனக்கு பிடிக்கலை. இப்படி ரெண்டு பேரும் முட்டிக்கிட்டே இருக்கிறோம். அதற்கு பிறகு ஹனிமூன் போனோம். அப்படி ஹனிமூன் போயிட்டு வெளிநாடுகளுக்கெல்லாம் ஹனிமூன்லாம் போயிட்டு ரிட்டன் வரும்போது எனக்கு பயம் வந்துருச்சு. எங்கள் மனைவி ரோஜாவை நாம் விவாகரத்து செஞ்சிருவோமோ, எங்கள் மனைவி ரோஜா வந்து நம்மளை விவாகரத்து செஞ்சிருவாங்களோ, இது டைவர்ஸில் போயிருமோ, பிரிஞ்சிருவோமோ அப்படின்னு நான் யோசிச்சு பார்த்தப்ப எனக்கு ஒன்றே ஒன்று தான் தோணுச்சு. மனைவி என்ன செஞ்சாலும் சரி, என்ன சொன்னாலும் சரி, அதை நாம் கேட்டுக்கணும், அதை நாம் புரிஞ்சுக்கணும், அந்த புத்தியை அந்த மனசை நாம் வளர்த்துக்கணும், விட்டு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி. இங்கே மனைவி கிட்ட ஜெயிக்கணும்னே நிறைய கணவர்கள் வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. மனைவி கிட்ட தோத்துருங்க, வாழ்க்கையில ஜெயிச்சிருவீங்க அப்படின்னு ஆர்கே செல்வமணி சொல்றார். வாழ்க்கையில ஜெயிக்கிறது முக்கியம், ஆனா மனைவி கிட்ட ஜெயிக்கிறது முக்கியமா அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாது. மனைவி கிட்ட தோத்துருங்க, வாழ்க்கையில ஜெயிச்சிருவீங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை சொல்லும்போது ரஜினிகாந்த் இரண்டு கைகளையும் தலைக்கு மேல தூக்கி கைத்தட்டினதை நாம அந்த வீடியோவை பார்க்க முடியும். ஆக விட்டு கொடுத்து போகிற மனநிலையிலேயோ, சகிப்புத்தன்மை கொண்ட மனநிலையிலேயோ, புரிந்து கொள்கிற மனநிலையிலேயோ இப்ப இருக்கிற ஜெனரேஷன்ல இல்லையோ அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்கு. விட்டு கொடுத்தவர்கள் கெட்டு போவதில்லை அப்படிங்கிற பைபிள் வாசகமும் நமக்கு ஞாபகம் வருது. காதல் என்பது மதித்தல், ஒருவரை ஒருவர் பரஸ்பரம் புரிந்து கொள்ளுதல், ஒருவருக்கொருவர் எந்தவித எதிர்பார்ப்புமின்றி விட்டு கொடுத்தல் அப்படின்னு பாலகுமாரன் சார், எழுத்தாளர் பாலகுமாரன் சார், எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அடிக்கடி தன்னுடைய கதைகள்ல இதை வலியுறுத்திக்கிட்டே வருவார். ஆக விட்டு கொடுக்கணும். அது ஒரு கதையில எழுதியிருப்பாரு, இனிது இனிது காதல் இனிதுங்கிற ஒரு கதையில எழுதியிருப்பாரு. விட்டு கொடுக்கணும், விட்டு கொடுக்கறது தெரியாமலேயே விட்டு கொடுக்கணும், அதான் காதல் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இங்க ஆர்கே செல்வமணி அவர்கள் பல வருடங்களுக்கு பிறகு ஒரு மேடையில மனைவி கிட்ட நான் தோக்குறதுன்னு முடிவு பண்ணிட்டேன், அதனாலதான் வாழ்க்கையில நாங்க ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்ன விதத்தை தான் இன்னைக்கு இருக்கிற நிறைய பேர் விவாகரத்துக்குள்ளார போய் பிரியிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஆர்கே செல்வமணியினுடைய அந்த வார்த்தைகளை தான் நான் சமர்ப்பிக்க விரும்புகிறேன், டெடிகேட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். உண்மையிலேயே ஒரு சக்சஸ்ஃபுல் டைரக்டரா இன்னைக்கு ஒரு நல்ல மனிதர்னு பேர் எடுத்திருக்கிற ஆர்கே செல்வமணி ஆகட்டும், ஒரு நல்ல அரசியல் தலைவராக பேரெடுத்து ஜொலித்து கொண்டிருக்கிற ரோஜா மேடம் ஆகட்டும், இவங்க ரெண்டு பேருடைய சக்சஸ்க்கும் அந்த மனைவி கிட்ட தோத்து போற விஷயமும் வாழ்க்கையில அவங்க ஜெயிச்சிருக்கிற விஷயமும் இங்க நமக்கு கண்கூடான ஒரு விஷயமா தெரியுது. மனைவி கிட்ட தோத்து போகலாம், தப்பே கிடையாது. வணக்கம்.